அபிஸ்லாம், இந்த எலெக்ஷனை மூன்று கட்ட தேர்தல் நடைபெற்றிருக்கு இது வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றிருக்கிற சூழலில் நாங்கள் இரநூறு இடங்களுக்கு மேல் உறுதியாக வெற்றி பெறுவோம்னு அமித்ஷா சொல்கிறாரு. அப்படி அவங்க உறுதியாக நம்பிக்கையாக சொல்கிற ஒரு சூழலில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு எந்த வகையில் நீங்கள் உத்தரவாதங்களை தொடர்ந்து முன்வைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இவ்வளோ நாட்களாக காங்கிரஸ் ஒரு பொருட்டே கிடையாது எங்களுக்கு. நாங்கள் வந்து ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் பண்ணால் எங்களுக்கு தான் வாக்குகள் அதிகமாக விழுதுன்னு சொல்லிட்டு இருந்த அதே அமித்ஷா இனி மோடிக்கும் ராகுலுக்கும் தான் இதை பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுலையே இவங்க நரேட்டிவை செட் பண்ணுற இடத்துல இல்லைன்றது மக்களுக்கு தெரியுது. மோடியும் அமித்ஷாவும் தான் என்னென்னலாம் சொல்லி பத்து வருஷமாக ஓட்டு கேட்டாங்களோ அதை திரும்ப பேச முடியாத இடத்துல இந்தியா கூட்டணி அவர்களை தள்ளி வச்சிருக்கு. உதாரணத்துக்கு எல்லாம் வேலை வாய்ப்பை பற்றி இன்னைக்கு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆகஸ்ட்ல பாராளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சரவை கொடுத்த பதில், இன்னைக்கு நாட்டுடைய தேச பாதுகாப்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்துறை அமைச்சகத்துல காவல் பணியில இருக்கக்கூடியவர்கள் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் இடங்களை நிரப்பாம வச்சிருக்கீங்க. ஒட்டு மொத்தமா முப்பது சதவீத இடங்களை நிரப்பாமல் நீங்கள் நிர்வாகம் செஞ்சிட்டு இருக்கீங்க. ரயில் விபத்து ரெண்டு நடந்துச்சுல்ல, அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் ரயில்வே துறையில வேலை இல்லாம இருக்காங்க. ரெண்டு ரெண்டரை லட்சத்தி இது காலி இடங்கள் இருங்க, அதான் சொல்றேன், நிரப்பாம இருக்கிறது ரெண்டு புள்ளி அறு அறுபத்தி மூணு லட்சம், ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை.
காலி இடம் இருக்குன்னு சொல்கிறீங்க, காலி இடமா இருக்குங்க.
அதில் ஐம்பத்தி நாலாயிரம் இடங்கள் வெறும் ரயில்வே பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வந்தே பாரத்தை விடுறீங்க, சாமானியர்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில்களில் பாதுகாப்புக்கு இருக்க வேண்டிய ஆட்களுடைய எண்ணிக்கை, அதான் புல்லட் ட்ரெயினை விடுங்க, எல்லாம் விடுங்க, ஆனா ஏழைகள் கக்கூஸ்ல உட்காந்து போயிட்டு இருக்கான் ட்ரெயின்ல, அதுக்கு பதில் சொல்லுனா அதுக்கு பதில் கிடையாது.
புல்லட் ரயிலும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
பாதுகாப்பா நான் ட்ரெயின்ல போகும்போது இங்கேருந்து கிளம்பி மதுரை வரையும் போவேணான்ற ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல தான் இன்னைக்கு ரயில்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி பதில் சொல்ல சொல்லுங்க. வேலை இருக்கு வேலை இருக்குன்றாரு. யூஎன் உடைய யூஎன்டிபின்னு ஒரு டேட்டா வெளியிட்டு இருக்குங்க. அது என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாட்டுடைய மனிதவள குறியீடுகளை வச்சுக்கிட்டு இது சிறந்தது இது சிறப்பில்லாதது அப்படின்னு மூணு வகையா பிரிப்பாங்க. அதுல ஹை, மீடியம், லோனு மூணு பிரிப்பாங்க. அதுல இந்தியா மீடியம்ல நிக்குது. மீடியம்ல எங்க கூட எங்களை விட அதிகமா நம்மளை விட அதிகமா யார் இருக்கானா ஸ்ரீலங்கா இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது. அப்ப நீங்க பத்து வருஷ ஆட்சியில இங்க மனித வளத்தை பத்தி கவனிக்கவே இல்லையே. சொன்னார் எப்படி பணம் கொடுக்க முடியும், எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்னு. அதானிக்கும் அம்பானிக்கும் அவர்களுடைய வகைரக்களாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பதினாறு லட்சம் கோடி பதினாறு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணீங்கல்ல, அந்த தள்ளுபடி பண்ணலனாலே இந்த முப்பது லட்சம் வேலையை கொடுக்க முடியும், இந்த சம்பளத்தை கொடுக்க முடியும். இதுதான் ஒரே பதில். ஏதோ இது இதுக்கு முன்னாடி அது இதெல்லாம் இருந்த வேலைகள் தான், வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு. இதை விட பெரிய பித்தலாட்டம் என்ன தெரியுமா? கோவிட்ல மூணு வருஷத்துல பத்து லட்சம் காலி இடங்களை நிரப்பல.
அதை நிரப்பும் போது புதுசா வேலை வாய்ப்பு உருவாகுன மாதிரி ரோஸ்கார் மேலான்னு ஒரு பிஆர் திட்டம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால மக்கள் கேள்வி கேட்குறாங்க, என்ன சார் பண்ண போறீங்க? இப்போ வட இந்தியால இராணுவத்துல சேரக்கூடிய பாரம்பரியமாக இராணுவத்தில் சேர்ந்து கொண்டிருந்த கிராமங்கள்ல இருந்து இராணுவத்துக்கு சேர்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா நாலு வருஷம் அவங்க கேட்குறாங்க, எழுபத்தஞ்சு வயசு ஆகியும் பிரைம் மினிஸ்டர் ரிட்டையர் ஆக மாட்டேங்கிறாரு, நான் பதினெட்டு வயசுல போயிட்டு இருபத்தி ரெண்டு வயசுல அக்னிபத்ல இருந்து வெளியே வந்து ரிட்டையர் ஆகணுமான்னு. அப்ப இளைஞர்களை நீங்க இருபத்தி ரெண்டு வயசுல வேலையை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தை கொடுத்துட்டு இளைஞர்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் தான் நாங்க கோர் இஷ்யூஸா அட்ரஸ் பண்றோம். இவ்வளோ நாளா அதானியை பத்தி பேசல, அம்பானியை பத்தி பேசல, சீனாவை பத்தி பேசல. இன்னைக்கு சீன கேரண்டின்றீங்க. இப்பயாவது சைனான்னு ஒரு நாடு பக்கத்துல இருக்குது, அத்துமீறல் பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்முடைய பாதுகாப்புல அச்சுறுத்தலா இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ள பூந்து நம்ம இடத்துக்குள்ள பூந்து ஆக்கிரமிச்சு என்னுடைய கிராமங்களுக்கு அவனுடைய பேரை வைக்கிறான்ல. இப்ப பொங்கணும்ல பிரைம் மினிஸ்டரு. பாகிஸ்தான்னா கோபம் வருது, மால்டீவ்ஸ்னா கோபம் வருது, விஸ்வகுருவா இருக்கீங்க. ஆனா சீனான் வந்தா நாங்க அதை அமைதியா கையாளுவோம் அப்படின்றப்ப உங்களுடைய லட்சணம் என்னன்னு கேட்க தெரியுது. ஏதோ அப்படியே பேசினார் ஸ்ரீதர், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம.
அப்புறம் அமி இல்லை அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக கொடுக்கிற வாக்குறுதிகள் என்பது இந்தியாவுக்கான வாக்குறுதிகள், ஆனால் ராகுல் கொடுக்கிறது சீனாவுக்கான வாக்குறுதிங்கிறார்.
எங்க தேர்தல் பாண்டை விட இல்ல
ஏன் சொல்றாரு?
அதுதாங்க நான் சொல்றேன். எது இங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய தலித் சமூகத்துக்கு இடஒதுக்கீடை அதிகப்படுத்துவதற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை மாத்திரம்னா, இல்ல சீனாக்காரனா வந்து சீட்டு வாங்க போறான், இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கூட்டிட்டா சைனால இருந்து யாராவது வந்தா இடஒதுக்கீட்டுல வர போறாங்க. இப்போ நிரப்ப போறக்கூடிய இந்த இந்த வேலை வாய்ப்பு என்ன சைனாக்காரனுக்கா வேலை வாய்ப்பு கொடுக்க போறாங்க? இது எல்லாம் என்னன்னா இவங்களுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முடியல. காலாவதியான நான் ஏழை தாயின் மகன், ஏழை தாயின் மகன் பத்து வருஷமா என்ன பண்ணீங்க? ஏழைகளுக்கு உருப்படியா பண்ணீங்களா? இப்போ ரெண்டு போன வாரம் ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கிறது. இந்திய சரித்திரத்தில் முதல் முறையாக கார்ப்பரேட்டுகள் கட்டக்கூடிய வருமான வரியை விட அதிகமா வரி கட்டினது யாருன்னா சாமானியர்கள். இதுதான் உங்களுடைய ஏழைகளுக்கு ஆதரவான பொருளாதாரமா? அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்ங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். ஏழைங்க முந்நூறு ரூபா நானூறு ரூபா சம்பாதிக்கிற அந்த திட்டத்துக்கு பணத்தை குறைக்க தெரிகிற உங்களுக்கு ஏன் கார்பரேட் டாக்ஸ் அதிகப்படுத்த முடியல? அவங்களுக்கு குறைக்கிறீங்க, அவங்களுக்கு தள்ளுபடி கொடுக்குறீங்க. ஆனா ஏழைகள் இந்த அந்த கிராமங்கள்லாம் ரொம்ப மல் ஒரு பலவீனமான இடத்துல இருந்து வரக்கூடிய பொருளாதார இடத்துல இருந்து வரக்கூடிய மூதாட்டிகளுக்கான வருமானத்துல அதுல நீங்க குறைச்சிக்கிட்டு கேட்டா டிமாண்ட் ட்ரிவன். அப்ப கார்பரேட் டாக்ஸ் என்ன டிமாண்ட் ட்ரிவனா? ஏன் தள்ளுபடி பண்றீங்க? ஏன் ரைட் ஆஃப் பண்றீங்க? திரும்ப வாங்க மாட்டேன்றீங்க? கருப்பு பணத்தை பத்தி இவ்வளவு வருஷம் பேசினாங்க.
பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கீங்க. லலித் மோடின்னு ஒருத்தர் இந்தியா விட்டு ஓடி போனாரு, இன்னும் கூப்பிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு யோகியதை இல்லை. விஜய் மல்லையா ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கார், இந்தியாவை மஞ்சள் நோட்டீஸ் காட்டிட்டு ஓடி போனவர். உங்களுடைய ஆட்சியில மெஹுல் சோக்சி ஓடி போனாரு, உங்களுடைய ஆட்சியில நீரவ் மோடி ஓடி போனாரு. ஒருத்தரை கூட கூப்பிட்டுட்டு வந்து கருப்பு பணத்தை மீட்க முடியாது. நீங்க இன்னைக்கு உட்காந்து ராகுல் காந்தி தான் பேசணுமா?
பேசலாம்.
கருப்பு பணத்தை பத்தி யார் பதில் சொல்லணும்? ராகுல் காந்தி தான் சொல்லணும்னா பத்து வருஷம் ஆட்சி ஏன் சார் பண்ணீங்க?
சரி,
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அறுபது வருஷம் போதும், அறுபது மாதங்கள் கொடுங்க. அறுபது வருஷம் காங்கிரஸுக்கு கொடுத்துட்டீங்க, அறுபது மாதங்கள் கொடுங்க. நான் அப்படியே பாலை வெண்ணெய் எடுப்பேன்.
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் குறுக்கிறாரு, அவர் ஸ்ரீகாந்த் குறுக்கிறாரு, போயிட்டு போயிடலாம்.
நீங்களே பாலை வந்து நாசமாக்குனது தான் நீங்க. எனக்கு பதில் தர்றதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் கொடுக்கணும்.
ஸ்ரீகாந்த் சார் பேசலாம்.
அடுக்கடுக்கா அவர் குற்ற இல்ல இல்ல அடுத்தது இல்ல, இந்த ரவுண்ட்ல நான் முடிச்சுட்டேன்.
இல்லைங்க, அடுத்து நீங்கள் விரிவாக பேசலாம். ம் ரத்தின சுருக்கமாக சொல்லிடுங்க, அடுத்து போகணும்.
ரத்ன சுருக்கமா சொல்ல முடியாது அவர் வச்ச குற்றச்சாட்டுக்கு.
சரி
ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், நான் சொல்லல மோடி ரிட்டையர் ஆகணும்னு. கலைஞர் கடைசி வரையும் மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருந்தாரு. இது எப்படின்னா ஸ்ரீகாந்த் கணேசன் வந்து பாஜக அமித்ஷாவை பார்த்து பார்த்து பழகிடுச்சு. சொல்லாததை சொன்னதா மாதிரி அப்படியே நான் சொன்னது அக்னிபத் வீரர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. எங்களை இருபத்தி இரண்டு வயதுல நீங்க கொண்டு வந்த திட்டத்துல எங்களை ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போன்றீங்களே, அப்ப எழுபத்தஞ்சு வயசுல பிரதமர் நிக்கிறாருன்னு நான் கேட்கல, அக்னிபத்துக்கு போகக்கூடிய வீரர்கள் கேட்கிறாங்கன்னு கேட்டேன். சம்பந்தமே இல்லாம இல்ல கலைஞரை கொண்டு வந்தாங்க. பாஜகவுக்கு கலைஞரை கொண்டு வராம தூக்கம் வராது, அது எங்களுடைய சாதனை, கலைஞருடைய வெற்றி.
சரி
அடுத்தது செந்தில் பாலாஜி அண்ணன் அவருடைய தம்பியை தேட முடியல, பிடிக்க முடியலன்னா இடியுடைய கையாளத்தனம், துப்பு இல்லைன்னு ஒத்துக்கோங்க, துப்பு இல்லைன்னு
சரி சரி
Local police local police local police தானே பிடிக்கணும்.
ஒத்துக்கோங்க. local போலீஸுக்கு என்னங்க இடி கேஸுக்கும்
லோக்கல் போலீஸ் தானே
சார் என்ன வழக்கு?
இடி கேஸுக்கும் லோக்கல்
லுக் அவுட் கொடுத்துட்டு உட்கார்ந்து
சரி
போலீஸுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கிறாங்க.
சரி பேசலாம்.
துப்பில்ல பிடிக்கிறதுக்கு இடிக்கு
சரி பேசலாம். ரெண்டு பேர்
அது துப்பு இல்லைங்கிறத உங்க மேலதான் துப்பிக்கணும் நீங்க.
நாங்க ஏங்க துப்புனா பிடிக்க முடியல. இடி யாரோட கீழ இருக்கு?
அதாவது Local police local police உதவி இல்லாம அவங்களால என்ன செய்ய முடியும்?
finance ministry Nirmala Sitharaman அம்மையார். விஜய் மல்லையாவை பிடிக்க முடியல,
சரி
லோக்கல் போலீஸ் என்ன பண்றாங்க?
ஏமாத்து வேலையை பண்ணிட்டு உட்காந்து இருக்கீங்க பத்து வருஷமா.
அவங்க யாரா யாராவது இணையத்துல பேசுனாங்கன்னா, ட்வீட் பண்ணாங்கன்னா அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
அம அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற
அதுதான் பண்றீங்க. எந்த சமூக விரோதி பிடிக்கிறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ண
எந்த
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்றைக்கு
முடியுது,
போதை மருந்து கடத்துறவனை
இடைக்கால
அசோகை கைது பண்ண
பிடிக்கிறீங்க?
பிணை கிடைத்திருக்கிறது.
முடியலையா?
எந்த போதை மருந்து கடத்துறவனை பிடிக்கிறீங்க?
அதற்கு அது குறித்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் குறிப்பிட்டதையும்
உங்க ஆட்சியில உங்க உங்க கட்சியில இருக்கிறவர் போதை மருந்து
எப்படி இங்க
குறிப்பிட்டு சொன்ன
கடத்துறாரு.
பாருங்க,
அவர் வந்து
கருத்துக்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது.
இடி பதிவு செஞ்ச வழக்குல தமிழ்நாடு
போலீஸ் வந்து அவருக்கு அவார்டு கொடுக்குது,
நம்ம பேசலாம். இல்லை சரி, இருவருமே
காவல்துறை கைது பண்ணணுமா?
போலீஸ் வந்து அதுக்கு அவார்டு கொடுக்குது.
திரு திரு
அந்த நிலையில தான்
இவங்களுடைய யோக்கியதையும்
செந்தில்வேலு அவர்களுக்கான நேரம்.
உங்க சட்டம் ஒழுங்கு வச்சிருக்கீங்க.
லட்சணமும் இதுல இருந்தே தெரியல.
திரு செந்தில்வேலு அவர்களுக்கான நேரம்.
நிச்சயமா ராகுல் காந்தி சொன்னதை போல மோடியோ அல்லது பாஜகவோ ஆட்சிக்கு அடுத்த வாட்டி வரப்போறது கிடையாது. அதில் மக்கள் உறுதியா இருக்காங்க. ஏன்னா மக்கள் ஓட்டு போட போகும்போது மோடிக்கு ஏன் ஓட்டு போடணும்னு யோசிப்பாங்கல்ல, அதுதான் சொன்ன ஒரு வேலையும் பத்து வருஷத்துல ரெண்டு கோடி வேலைனா பகோடா விற்க சொல்றது, நாட்டு பாதுகாப்பை பத்தி பேசினா போலியான டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுக்கறது, ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு தேர்தல் பாண்டில் பல லட்சம் கோடி ஊழல் பண்றது.
ஆனால் இன்னைக்கு கூட டிஆர் பாலு
ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு, அறுபதாயிரம் கோடிக்கு வந்து பாஜகவுடைய கணக்குல வராத பணம் இருக்கு, அந்த அளவுக்கு கட்டிடங்களை கட்டியிருக்காங்கன்னு பிரிண்ட்ல ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. நிதி அமைச்சருடைய கணவர் எழுதக்கூடிய ஒரு ஒரு ஆர்டிக்கலும் பாஜக எப்படி மக்களை ஏமாத்தி இருக்குது, ஏழைகளுடைய வாய்ப்புகள்லாம் பறிச்சு எப்படி குரோனிஸ் கேபிட்டலிஸ்டுக்கு வந்து வழிவகை செஞ்சிருக்கு, இது எல்லாமே வந்திருக்கு. அக்னிபத்து அந்த ஒரு பிரச்சனையில வேலை வாய்ப்பு இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட் Unemployment rate.
சரி, அது இல்லை, நீங்கள் கடந்து நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, ஆனா பாஜக என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்றைக்கு கூட திமுகவுடைய பொருளாளர் தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகாரை கொடுத்திருக்காரு.
ம்
தோல்வி வந்து உறுதியாயிட்டு காங்கிரஸ் கூட்டணிக்கு, நாளைக்கு தோல்விக்கு ஒரு காரணம் சொல்லணுங்கிறதுக்காக எலெக்ஷன் கமிஷன் மேல ஒரு பழிய போறதுக்காக முன்கூட்டியே முந்திக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை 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 எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு மேட்ச் அம்பையரை வச்சு ஃபிக்ஸ் பண்ணால் எப்படியோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு தேர்தல் நடக்குது. அதையும் கடந்து பாஜக தோக்க போகுது, அதில் மாற்றுக்கிறது இல்லை. கர்நாடகாவில் தேர்தல் நடக்கிற வரையும் ஒரு ஒரு விஷத்தை கக்கக்கூடிய ஒரு வீடியோவை அனுமதிச்சு விட்டுட்டு வீடியோ போட்ட கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பாம ட்விட்டர் எக்ஸுக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூடிய தேர்தல் கமிஷன் தான் இங்கே இருக்குது. இதை விட வெளிப்படையா ஒரு மதவாதத்தை கக்க முடியாது. எனக்கு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அண்ணனை பார்த்தாலாம் பரிதாபமா இருக்கு, பாவமா இருக்கு.
சரி.
அவருடைய பாரம்பரியம் திராவிட பாரம்பரியம். ஆனா அதுல உக்காந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பாஜகவுடைய மதவாதத்தை சகிச்சுக்கிட்டு பாஜக இருக்காரு பாருங்க, அதுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
மகேஷ், ஹபீஸ், ஒரே ஒரு கேள்வி. தேர்தல்
உங்களுடைய மன தைரியம், உங்களுடைய உங்களுடைய ஆழ்ந்த அந்த அந்த ஒரு பரந்த மனசுக்கு, சகிப்பு தன்மைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுக்கள்.
ஒரே ஒரே என்ன என்ன பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு